ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் ஒரு டின்னா தக்காளி சூப் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜின் பண்ணிக்கோங்க. அது ப்ரௌன் கலரில் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அவ்வளோதான் பாஸ். நம்ம கண்ணுக்கு ஃபஸ்ட்டு தெரிகிற கலர் தான் டேஸ்ட்டை அஃபெக்ட் பண்ணுறது. தக்காளி சூப்புனா எப்படி இருக்கணும்? நம்ம மனசில் அதுவே இருக்குது, அதாவது செம்மண் ரெட்டு. அதான் ரீசன். நம்ம எதிர்பார்க்குற டேஸ்ட்டு, கலரு, ஸ்மெல் எல்லாமே ஃபுட் ப்ரொடக்ஷனில் மொத்தமே பாதிக்குது. அது பேக்கேஜிங்காக இருக்கட்டும், அடிட்டிவ்ஸாக இருக்கட்டும், பொதுவாக போடுற கலரிங் ஏஜென்ட்ஸுக்கு நிறைய காரணம் இருக்குது. ஆவரேஜ் வாலிபன் நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலர்ஸ் இல்லாத ஃபுட்ஸுக்கு கலர் போடுறதுக்கு தான். சரிதான், அதில் கூட ஃபன்னாக இருக்கணும், தோற்றமாக இருக்கணும், ப்ளஸ் ஃபேவரையும் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சதா நல்லா இருக்கும். இதுதான் காரணம் நம்ம ஐகானிக் தக்காளி சூப்பை நம்ம ரெட்டாக எதிர்பார்க்கறது. அமெரிக்காவில் மட்டும் ஒம்பது சர்டிஃபைட் ஃபுட் கலர் அடிட்டிவ்ஸ் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதில் ஏழு F D A approved artificial colours, F N F D and C colours. இவங்க தான் இப்போது மார்க்கெட்டில் முக்கியமானவங்க. Vibrant look, cheap cost, easy blending, இதனால தான் இவங்க பாஸாக இருக்காங்க. எஃப்டிஏ அதாவது food and drug administration கண்டிப்பாக ஸ்ட்ரிஞ்சன்ட் சேஃப்டி டெஸ்ட் பண்ணணும். ஆனால் உலகம் முழுக்க ஒரே மாதிரி டேஸ்ட் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கன்சியூமர்ஸ்க்கும் டவுட் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் சேஃபா? சரி, சிந்தட்டிக் ஃபுட் டைஸ் டிகேட்ஸாக யூஸ் ஆகுது. யூஎஸில் ஒரு விஷயம் நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், ஃபுட் கலர்ஸ் அடிட்டிவ்ஸ் எல்லாம் அதுக்குன்னு ஒரு ரீசனுக்காக தான் இருக்கும். அதெல்லாம் ப்ரிசர்வேஷனுக்கு இருக்கலாம், நியூட்ரிஷன் வேல்யூஸ்க்கு இருக்கலாம், இல்லைன்னா ஸ்பாயில் ஆகாமல் இருக்க ஃபுட்டை பாதுகாக்க பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கிராஃப்ட் என்ன பண்ணிச்சு தெரியுமா? ஒரு குவிட் டெஸ்ட் வச்சாங்க. அவங்க எல்லோ நோ நம்பர் ஃபைவ் அப்புறம் நம்பர் சிக்ஸை குயிக்லி ரிமூவ் பண்ணி அதுக்கு பதிலாக பேப்ரிக்கா, அனாட்டோ, டர்மரிக் மாதிரி நேச்சுரல் கலர்ஸை போட்டாங்க. அவங்க பாப்போம் பாருங்கள், கன்சியூமர்ஸ் ரியாக்ஷன் காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரிசல்ட் என்ன வந்துச்சு? ஜீரோ கம்ப்ளைண்ட்ஸ். ஐம்பது மில்லியன் பாக்ஸ் மச்சி. Blue box mac and cheese மாதிரியான ஐகானிக் ஃபுட்டுக்கு யாரும் இது வேறு மாதிரி இருக்குன்னு கூட சொல்லலை. அப்போ தான் கிராஃப்ட் ஓப்பனாக அக்செப்ட் பண்ணாங்க. அவங்க அனௌன்ஸ் பண்ணலைன்னு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரொம்ப பிரபலமான ஃபுட்டில் சேஞ்ச் அனௌன்ஸ் பண்ணிட்டா பீப்புள்ஸ் பயாஸாக பார்க்குவாங்க, அதான் பயம். இதுதான் பாஸ், ஃபுட் அடிட்டிவ்ஸில் பேலன்ஸ் பார்க்குறது ரொம்பவே முக்கியம். கன்சியூமர்ஸ் டேஸ்ட்டு ப்ளஸ் வந்து budget plus latest generation concerns, இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் ஒரு கம்பெனி முடிவெடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் ஹிடன் food facts பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் அதிகமாக அவாய்ட் பண்ணுற ஃபுட் அடிட்டிவ் எது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.